அண்டத்தில் இருப்பது அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்குது அப்படின்ற நம்ம ஒரு முதுமொழியை நம்ம எல்லாருமே பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அப்போ அது வந்து மேக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம உடல் நம்ம வந்து ஒரு மைக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனா நம்மளும் யூனிவர்ஸ் தான், பிரபஞ்சமும் பிரபஞ்சம் தான். அப்ப இந்த ரெண்டுமே அங்க என்ன பாதிப்பு நடந்தாலும் இங்க பாதிப்பு நடக்கும், இங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அங்கேயும் அது வந்து எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஏற்கனவே மைக்ரோ யூனிவர்ஸ்ன்றது நமக்கு ஒரு தாக்கம், நமக்கு புரிதல் வரணும். இப்ப நான் எனக்குள்ள பிரபஞ்சம் இருக்கு, அதை நான் எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க ஒரு கமெண்ட்டை போட்டு நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது நீங்க மேக்ரோ யூனிவர்ஸோட கனெக்ட் ஆவீங்க. இப்போ நம்ம பிரார்த்தனை என்பது நமக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த பிரார்த்தனை எப்படி நடக்குதுன்னா, அந்த பிரார்த்தனை நீங்க தீவிரமாக பண்ணணும். நீங்க பண்ணக்கூடிய அந்த பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ இல்ல அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதை தீவிரமாக பண்ணுவது எப்படின்னா, அதே சிந்தனையில நிற்கும் போது உங்கள் மூச்சு ஆட்டோமேட்டிக்கா வந்து மாற ஆரம்பிச்சிடும். அந்த சிந்தனையை உங்க மூச்சு வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அப்ப அந்த மூச்சின் மூலியமாக தான் பிரபஞ்சத்தோட மூச்சு என்பது ஒரு செய்தியை பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கிறது. பிரபஞ்சம் என்ன செய்தியை கொடுக்குதோ அது மூச்சின் மூலியமாக தான் உங்களுக்கு நடக்கும். நீங்க இரண்டு மூக்கு வழியாக சுவாசமை இழுத்து சுவாசத்தை வெளியே விட்டுட்டு இருக்கும் பொழுது நீங்க எதை ஆழமாக நீங்க விதைக்கிறீங்களோ அது கண்டிப்பா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி அது தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு போனாகவோ இல்ல வந்து ஒரு செய்தியாகவோ ஒரு மெசேஜ் ஆகவோ ஒரு வாட்ஸ்அப் ஆகவோ இது மாதிரிலாம் வரும். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கனால சொல்றோம். அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் என்ன மாதிரி ஒரு தொடர்பு இருக்கு, அந்த பிரபஞ்சத்தோட நம்ம எப்படி இணையலாம் அப்படின்றது நிறைய பேர் நிறைய வகுப்புகள் பார்த்திருப்பீங்க. நீங்க வந்து நிறைய இதை பற்றியான வந்து போஸ்டர்ஸ் பார்த்திருப்பீங்க, யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுறது அப்படி இப்படின்னு. அதுக்கு முன்னாடி என்னன்னா, நம்ம யாரு முதல்ல அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம எதன் மூலியமாக கனெக்ட் ஆகலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ யூனிவர்ஸ் அப்படின்றது பேரண்டம், உங்களுக்கு நல்லா தெரியும். அண்டம்னு சொல்லலாம், இல்ல பிரபஞ்சம்னு சொல்லலாம். அப்போ அண்டத்தில் இருப்பது அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்குது அப்படின்ற நம்ம ஒரு முதுமொழியை நம்ம எல்லாருமே பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அப்போ அது வந்து மேக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம உடல் நம்ம வந்து ஒரு மைக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனா நம்மளும் யூனிவர்ஸ் தான், பிரபஞ்சமும் பிரபஞ்சம் தான். அப்ப இந்த ரெண்டுமே அங்க என்ன பாதிப்பு நடந்தாலும் இங்க பாதிப்பு நடக்கும், இங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அங்கேயும் அது வந்து எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஏற்கனவே மைக்ரோ யூனிவர்ஸ்ன்றது நமக்கு ஒரு தாக்கம், நமக்கு புரிதல் வரணும். இப்ப நான் எனக்குள்ள பிரபஞ்சம் இருக்கு, அதை நான் எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க ஒரு கமெண்ட்டை போட்டு நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது நீங்க மேக்ரோ யூனிவர்ஸோட கனெக்ட் ஆவீங்க. அதனாலதான் நம்ம இப்ப சாமி கும்பிடும் போது இந்த மாதிரி எல்லாம் கும்பிடுறோம் இல்லையா, கையை மேல தூக்கி வச்சு கும்பிடுவோம். சில நபர்கள் இப்படி கும்பிடுவாங்க, சில நபர்கள் இப்படி கும்பிடுவாங்க, சில நபர்கள் இப்படி கும்பிடுவாங்க. இந்த விரல் நுனிகள் எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னா, இங்கெல்லாம் மைக்ரோ சக்ராஸ் இருக்கு, மைக்ரோ அண்ட் மினி சக்ராஸ் இருக்கு. இதன் மூலியமா தான் அந்த காஸ்மிக் எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது ஒரு பார்ட். இது எப்படின்னா இதெல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம். இன்னொன்னு மேஜரா என்னன்னா, இந்த பேரண்டத்தோட இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா எப்படி, இப்ப நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட நான் சொல்றது கேட்குமா, நான் பேசுறது கேட்குமா, இல்ல நான் வந்து நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னோட ஸ்டைல் அதை பார்க்குமா, இல்ல என்னோட மெத்தட் அதை கேட்குமா அப்படின்னா இந்த விஷயங்கள் ஏகப்பட்டதை நீங்க பண்ணாலும் எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்னா காற்றின் மூலியமாக தான் டியூன் பண்ண முடியும். அதனாலதான் வந்து காற்றே கடவுள் மூச்சே தெய்வம்ன்ற ஒரு அகத்தியர் வாக்கு கிணங்க நான் சொல்றேன். நீங்க என்ன சிந்தனைகள் என்ன எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வார்த்தை போறது, உங்க வார்த்தைகளால போறதோட உங்களுடைய மூச்சாக மட்டும்தான் நீங்க யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும். இப்ப நம்ம முன்னோர்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்க ஒரு இடத்துக்கு போ, ஆனா நீ என்ன வேணா பேசு, ஆனா இந்த விஷயத்துக்கு மூச்சு விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்லல, ஏன் மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்னாங்க? அப்ப நம்ம சில இடத்துல வந்து சில சண்டைகள் ஏற்படும் பொழுது மூக்கு நுழைக்காதுன்னு சொல்லுவாங்க, ஏன் கையை காலை நுழைக்காதுன்னு சொன்னாங்க? இதெல்லாம் ஏன்னு ஒரு கேள்விக்குறி பாத்தீங்கன்னா மூச்சின் மூலியமாக தான் பிரபஞ்சத்தோட நீங்க இணைய முடியும். அதுதான் காற்றே கடவுள் மூச்சே தெய்வம்ன்ற விஷயம். இப்ப நீங்க எதை நீங்க தீவிரமாக எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதன்படி உங்கள் மூச்சு மாற ஆரம்பிக்கும். இப்ப வந்து உதாரணத்துக்கு நீங்க நிறங்களையே பாக்குறீங்க நிறைய இடத்துல அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு நிறத்தை பார்க்கும் பொழுது நமக்குடைய நம்மளுடைய மூச்சு வந்து மாற ஆரம்பிச்சிடும். உங்களோட தாட்டு, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கற்பனை எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். சோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆப்ஜெக்டையோ இல்ல ஒவ்வொரு குறியீடு சிம்பிள்ஸையோ இல்ல ஒவ்வொரு கலர்ஸையோ இல்ல ஒவ்வொரு நபரை பார்க்கும் பொழுதும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு மூச்சு மாற ஆரம்பிச்சிடும். அப்போ எதுல தீவிரமா இருக்கீங்களோ அந்த தீவிரம், இப்போ நம்ம பிரார்த்தனை என்பது நமக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த பிரார்த்தனை எப்படி நடக்குதுன்னா, அந்த பிரார்த்தனை நீங்க தீவிரமாக பண்ணணும். நீங்க பண்ணக்கூடிய அந்த பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ இல்ல அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதை தீவிரமாக பண்ணுவது எப்படின்னா, அதே சிந்தனையில நிற்கும் போது உங்கள் மூச்சு ஆட்டோமேட்டிக்கா வந்து மாற ஆரம்பிச்சிடும். அந்த சிந்தனையை உங்க மூச்சு வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அப்ப அந்த மூச்சின் மூலியமாக தான் பிரபஞ்சத்தோட மூச்சு என்பது ஒரு செய்தியை பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கிறது. prabanjam என்ன செய்தியை கொடுக்குதோ அது மூச்சின் மூலியமாக தான் உங்களுக்கு நடக்கும். What gives around will comes around என்பது என்னன்னா மூச்சின் அடிப்படையில தான். அதனாலதான் தீவிரமாக ஆஹ் ஒரு சப்கான்சியஸ் மைண்டோட நம்ம சில விஷயங்கள் பேசும் பொழுது இல்ல வந்து நினைக்கும் பொழுது அது எதிர்பார்க்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்றேன். இப்போ நீங்க தீவிரமா ஒருத்தர் திடீர்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு நாள் நினைக்கல, ஆனா ரொம்ப தீவிரமா நினைக்கிறீங்க, உடனே அவங்க கிட்ட இருந்து போன் வரும், உடனே அவங்க அவங்கள பத்தியான செய்திகள் நம்ம கேட்போம், உடனே அவங்கள பற்றியான அவங்களுக்கு பற்றியான பேரு நமக்கு அடிபடும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இவ்வளவு நாள் நினைக்கிறோம் ஆனா நடக்கல, ஆனா இப்ப நினைச்சது உடனே போன் பண்ணி கூப்பிடுறோம், போன் பண்ணிட்டாரு. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு நூறு வயது உங்களுக்கு, இப்பதான் நினைச்சேன் போன் அடிச்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி நினைப்போம், ஆனா கால் வராது. அந்த அந்த நபரை பத்தியான எந்த ஒரு சிந்தனை வராது, யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் ஏன் நடக்கல அப்படின்னா, எதை நீங்க தீவிரமாக நினைக்கிறீங்களோ அப்பதான் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும். ஆனா நீங்க மேல் மனதுல இருந்து நினைச்சீங்கன்னா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியாது. அப்ப சப்கான்சியஸ்ல இருந்து நினைக்கணும். அப்ப சப்கான்சியஸ் மைண்டை தட்டி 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 நம்ம பண்ணோம்னா நம்ம யூனிவர்ஸோட ஈஸியா கனெக்ட் ஆக முடியும். த்ரூ பிரீத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூச்சு தான் உங்களை வந்து பிரபஞ்சத்தோட இணைக்கக்கூடிய மாபெரும் சக்தி. அப்ப நீங்க மூச்சை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு எந்த மூச்சு ஓடுதுன்ற விஷயம் இருக்கு. இந்த பக்கம் மூச்சு ஓடுதா, இந்த பக்கம் மூச்சு ஓடுதா, ரெண்டு பக்கம் மூச்சு ஓடுதா, இது எல்லாம் நம்ம கொஞ்சம் உட்கார்ந்து நம்ம கொஞ்சம் வந்து நம்ம நம்மளே கவனிக்கும் பொழுது, ஓ எனக்கு வலது பக்கம் ஓடுது, எனக்கு இடது பக்கம் ஓடுது, இப்ப எனக்கு சுழுமுனையில ஓடுது. அப்ப சுழுமுனையில ஓடும் பொழுது ஈஸியா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு ஒரு டெக்னிக்ஸும் இருக்கு. ஆஹ் இல்லைன்னா நீங்க இந்த பக்கம் ஓடும் பொழுது கனெக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கும், ரைட்ல ஓடும்போது கனெக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கும், ரெண்டு மூச்சுலயும் சுவாசம் ஓடும் பொழுது சுழுமுனை நாடியில ஓடும் பொழுது ஈஸியாக யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகலாம். அப்ப சுழுமுனை ஓடும் பொழுது அப்படி ஓட்டத்தை நம்ம வந்து அதே மாதிரி பண்ணா நம்ம பிரேயர் போறோம், நம்ம ஒரு சாமி கும்பிட போறோம், இல்ல நம்ம ஒரு மெடிடேஷன் பண்றோம் அப்படின்னா நீங்க இரண்டு மூக்கு வழியாக சுவாசமை இழுத்து சுவாசத்தை வெளியே விட்டுட்டு இருக்கும் பொழுது நீங்க எதை ஆழமாக நீங்க விதைக்கிறீங்களோ அது கண்டிப்பா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி அது தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு போனாகவோ இல்ல வந்து ஒரு செய்தியாகவோ ஒரு மெசேஜ் ஆகவோ ஒரு வாட்ஸ்அப் ஆகவோ இது மாதிரிலாம் வரும். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கனால சொல்றோம். நீங்களும் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சுவாசம் ஏற்படுத்தி இல்ல அந்த ரெண்டு பக்கம் சுவாசம் ஓடக்கூடிய நேரத்துல நீங்க எதை தீவிரமா நினைச்சு பாருங்க, கண்டிப்பா வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அது கொடுக்கும். அதனால முதல் நம்ம பிலீவ் பண்றது என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு யூனிவர்ஸ். அப்படி பாருங்க. இப்ப நான் ஒரு யூனிவர்ஸ், நம்ம மைக்ரோ, அப்புறம் இன்னொருத்தங்கன்னா அவங்க ஒரு யூனிவர்ஸ். அப்ப எல்லாருக்குள்ளயும் இந்த ஆற்றல் இருக்கு. அதை டியூன் பண்றவங்க மட்டும் தான் ஜெயிக்கிறாங்க. சோ அதனால அதை முதல் பிலீவ் பண்ணா நம்ம ஈஸியா வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிக்கலாம்.